அஸ்ஸலாமு அலைக்கும். PEACE NIKKAH MATRIMONY-யின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொளியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நீ நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்ற தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YOUTUBE சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். முதலில் பார்ப்பது உருது முஸ்லிம் ஆண். பதிவு எண் இருபது நூத்தி நாற்பத்தி மூணு. மணமகன் பெயர் முகமது ஜிபோர் அப்பாஸ். அத்தா பெயர் சஜித் பாபு. அம்மா பெயர் அனிதா பானு. வயது இருபத்தி ஏழு. படிப்பு பிஇஎம்இ. வேலை மேனேஜிங் டைரக்டர். வருமானம் அறுபதாயிரம். இருப்பிடம் ராம்நாடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபது நூத்தி ஐம்பத்தி நாலு. மணமகன் பெயர் தமீம் அன்சாரி. அத்தா பெயர் நசீர். அம்மா பெயர் ஜெஹாரா. வயது இருபத்தி நாலு. படிப்பு பிஎஸ்சி சிஎஸ். வேலை மொபைல் ஷாப். வருமானம் ஐம்பதாயிரம். இருப்பிடம் பாலவாக்கம், சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபது நூத்தி எழுவத்தி ஏழு. மணமகன் பெயர் முகமது ரபிக். அத்தா பெயர் காதர் பாஷா. அம்மா பெயர் பர்வீன். வயது இருபத்தி ஏழு. படிப்பு டிப்ளமோ. வேலை செஃப். வருமானம் நாற்பதாயிரம். இருப்பிடம் பாண்டிச்சேரி. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபது நூத்தி தொண்ணூத்தி ஏழு. மணமகன் பெயர் முகமது அசாருதீன். அத்தா பெயர் அப்துல் ரஹ்மான். அம்மா பெயர் பாரிஷா பேகம். வயது இருபத்தி ஒன்பது. படிப்பு diploma mechanical engineer, B E second year. வேலை டிசைனிங் இன்ஜினியர். வருமானம் ஒரு லட்சம். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபது இருநூத்தி ஏழு. மணமகன் பெயர் முகமது இர்ஃபான் கான். அத்தா பெயர் முகமது ஜாபர். அத்தா அம்மா பெயர் ஆலியா பேகம். வயது முப்பத்தி நாலு. படிப்பு மெக்கானிக்கல் இன்ஜினியர். வேலை குவாலிட்டி இன்ஜினியர். வருமானம் அறுபதாயிரம். இருப்பிடம் கோயம்புத்தூர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது முதல் முப்பது வயதிற்குள் ஆலிமா, எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும்.
உருது முஸ்லிம் முதல் மணம் பெண்.
பதிவு எண் இருபது ஐநூத்தி எழுவத்தி அஞ்சு. மணமகள் பெயர் சபானா யாஸ்மின். அத்தா பெயர் சையது அபுதாஹிர். அம்மா பெயர் முஜிப் நிஷா. வயது இருபத்தி ஒன்று. படிப்பு பிகாம் சிஏ. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, ஓன் பிசினஸ், வெளிநாட்டில் வேலை பார்க்கும் மணமகன் என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் இருபது ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு. மணமகள் பெயர் யாசினா. அத்தா பெயர் சையது முகமது. அம்மா பெயர் சஹிலா. வயது இருபத்தி மூணு. படிப்பு பிகாம் எம்சிஏ. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் பிஇ எம்பிஏ படித்த IT company government வேலையில் உள்ள. பதிவு எண் இருபது அறுநூத்தி முப்பத்தி நாலு. மணமகள் பெயர் சப்ரீன் பானு. அத்தா பெயர் நூருல்லா மொய்தீன். அம்மா பெயர் பர்வீன் பானு. வயது இருபத்தி மூணு. படிப்பு பிஏ இங்கிலீஷ், எம்ஏ ஹச்ஆர். வேலை ஹச்ஆர். வருமானம் இருபத்தி மூணாயிரம். இருப்பிடம் சென்னை. பதிவு எண் இருபது அறுநூத்தி முப்பத்தி ஏழு. மணமகள் பெயர் நிஹார். அத்தா பெயர் ஷேக் தாவூத். அம்மா பெயர் நூர்ஜஹான். வயது இருபத்தி ஆறு. படிப்பு பிகாம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபது அறுநூத்தி நாற்பத்தி நாலு. மணமகள் பெயர் சர்மிளா. அத்தா பெயர் ஜான் பாஷா. அம்மா பெயர் நஸ்ரின். வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு பிஇசிஎஸ். வேலை அக்கவுண்ட்ஸ் ஃபினான்ஸ் டெக் பேஸ்டு. வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். இருப்பிடம் அரியலூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஆறு வயதிற்குள் பிஇ எம்இ மாஸ்டர் டிகிரி படித்த வெளிநாட்டில் வேலை பார்க்கும் மணமகன் மட்டும் வேண்டும்.
உருது முஸ்லிம் மறுமணம் ஆண்.
பதிவு எண் பத்தொன்பது நானூத்தி எழுவது. மணமகன் பெயர் அப்துல் ரூப். அத்தா பெயர் ஹபீப். அம்மா பெயர் சான்மா பேகம். வயது முப்பத்தி ஏழு. படிப்பு டென்த். வேலை ஆட்டோ டிரைவர். வருமானம் இருபதாயிரம். இருப்பிடம் பெரம்பூர், சென்னை. பதிவு எண் பதினேழு நானூத்தி அறுபத்தி ஒன்பது. மணமகன் பெயர் சிக்கந்தர் பாஷா. அத்தா பெயர் லத்தீப் கான். அம்மா பெயர் ஷாஹிரா பேகம். வயது முப்பத்தி ஒன்பது. படிப்பு பிகாம் சிஏ. வேலை computer hardware service, own business. வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் மதுரை. பதிவு எண் பதினேழு நானூறு. மணமகன் பெயர் அயாசுதீன். அத்தா பெயர் ஷாஜஹான். அம்மா பெயர் ஃபாத்திமா. வயது முப்பத்தி மூணு. படிப்பு எம்எஸ்சி எம்ஃபில். வேலை டீச்சர். வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் திரு. பதிவு எண் பதினேழு முன்னூத்தி அறுபத்தி ஆறு. மணமகன் பெயர் ஜாகீர் ஹுசைன். அத்தா பெயர் ஷாருன் பாஷா. அம்மா பெயர் நசீம் பானு. வயது இருபத்தி ஏழு. படிப்பு டென்த். வேலை டிரைவர். வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் திருவண்ணாமலை.
பதிவு எண் பதினேழு இரநூத்தி பதினஞ்சு. மணமகன் பெயர் அப்துல் ஹமீது, அத்தா பெயர் அப்துல் ரஹீம், அம்மா பெயர் சாரம், வயது முப்பத்தி நாலு, படிப்பு டுவெல்த் டிப்ளமோ, வேலை பிஸ்னஸ் வாட்டர்வேஸ் இண்டஸ்ட்ரீஸ், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் குமரன் நகர், திருச்சி.
உருது முஸ்லிம் மறுமணம் பெண்.
பதிவு எண் பதினாலு இரநூத்தி முப்பத்தி எட்டு. மணமகள் பெயர் ஆலியா சுல்தானா, அத்தா பெயர் மொய்தீன் பாஷா, அம்மா பெயர் தாஹிரா உன்னிஷா, வயது முப்பத்தி ஒம்போது, படிப்பு பிஏ உருது, வேலை டெலிகாலர், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் ராயப்பேட்டை, சென்னை. நூற்றி அறுபது அறுபத்தி ஏழு. மணமகள் பெயர் நிஷா பேகம், அத்தா பெயர் பாவுதீன், அம்மா பெயர் நஹீரா பேகம், வயது முப்பத்தி ஆறு, படிப்பு டென்த், இருப்பிடம் கேப்புதூர், மதுரை. எதிர்ப பதிவு எண் பதினாறு நூற்றி அறுபத்தி ரெண்டு. மணமகள் பெயர் சபானா, அத்தா பெயர் சலீம், அம்மா பெயர் சம்சாத் பேகம், வயது இருபத்தி எட்டு, படிப்பு எம்எஸ்சி பிஎட், வேலை டீச்சர், வருமானம் பத்தாயிரம், இருப்பிடம் கிருஷ்ணகிரி, எதிர்பார்ப்பு முப்பத்தி ஏழு. எண் பதினாறு முன்னூத்தி முப்பத்தி மூணு. மணமகள் பெயர் அஸ்பியா, அத்தா பெயர் முகமது ஷெரீப், அம்மா பெயர் மெஹராஜ் பீவி, வயது இருபத்தி ஒம்போது, படிப்பு பிஇசிஎஸ், வேலை பிரைவேட் கம்பெனி, வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் திருப்பூர். பதிவு எண் பதினேழு எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு. மணமகள் பெயர் கைசர் பேகம், அத்தா பெயர் முகமது இலியாஸ், அம்மா பெயர் மஹமுதா பேகம், வயது முப்பத்தி மூணு, படிப்பு எயித்து, வேலை பியூட்டி பார்லர், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்.